திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அடியேனின் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். நாம் தொடர்ந்து Abirami anthathi சிந்தித்து வருகிறோம். இன்று பாடல் இருபது. பாடலை பா பார்க்கலாம். உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேழ்வர் ஒரு பக்கமோ, வரைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ கஞ்சமோ எந்தன் நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாச்சல மங்கலையே அப்படின்னு சொல்றார். ஆரம்பிக்கும் போது உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேழ்வர் ஒரு பக்கமோ என்று சொல்கிறார். அம்பாள் எங்கெங்கெல்லாம் உறைந்திருக்கிறாள் என்பதை இந்த திருப்பாடலில் அபிராமி பட்டர் தெரிவிக்கிறார். உறைகின்ற நின் கோ திருக்கோயில், ஆலயத்தில் அம்பிகை உறைகின்றாள் என்பது எல்லோருக்கும் தெரி தெரியும். அவ அங்கதான் உறைகின்றாளா என்றால் அங்க மட்டும் இல்லை. எங்க உறைகிறாள்? இறைவர் பாகத்திலும் உறைகின்றாள் தானே. கணவரோடு இரண்டர கலந்து ஒன்றாக ஒரே உருவத்தோடு காட்சி தர வேண்டும் என்று நீண்ட காலம் தவமிழைத்து வாம பாகத்தை வவ்வியவள் அவள், அப்படித்தானே? அப்போ அங்க அவள் இல்லாமல் இருப்பாளா என்ன? அவள் அங்கும் உறைகிறாள். அதனால தான் வந்து ஒரு கணவன் மனைவி வாழ்க்கையை சொல்லுகிற போது ஒரு பெண்ணுக்கு கொண்டவனை விட சிறந்த உறைவிடம் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்றார். கணவனிடத்தில் மட்டும் உறையக்கூடியவளா நீ? அடுத்து அம்பிகை எங்கெங்கெல்லாம் உரைகிறாள் அப்படிங்கிறத அடுத்த வரியில சொல்றார் பாருங்க. அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ என்கிறார். இந்த வேதத்தினுடைய இந்த நான் மறையின் வடிவம் அப்படிங்கிறது அம்பிகையின் வடிவம் தானே. அது நமக்கு ரொம்ப தெளிவா தெரிகிறது. அம்பாள் வேத சொரூபிணி அப்படின்னு ஒரு பேர் வச்சு அவளை வணங்குகிறோம். அப்படிப்பட்ட அம்பிகை உபநிடத உபநிடதத்திலேயே உரைகின்றாள். வேதத்திற்கும் உபநிடதத்திற்கும் என்னங்க வேறுபாடு அப்படின்னு நினைக்கிறீங்க? வேதம் என்பது ஒரு காட்டாற்று வெள்ளம் போல, ஒரு ஆற்றில் ஓடுகின்ற அப்படியே பொங்கி பெறுகின்ற தண்ணீர் போல. அதை நம்மால பிடிக்க முடியுமா? முடியாது. ஆனா உபநிடதம் என்பது எது போலன்னா, ஆற்றின் இரு மருங்கிலும் கட்டப்பட்ட படித்துறை போல. படித்துறை கட்டி வச்சா நாம் அதில் இறங்கி நின்றுக்கிட்டு பக்குவமாக நிதானமாக அந்த ஆற்று தண்ணீரை நாம் பருக முடியும். அந்த தண்ணீரை எடுத்து நாம் பயன்படுத்த முடியும். அதுபோல உபநிடதத்தின் வழி சென்று வேதத்தை நாம் அறிந்து கொண்டால் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அம்பாள் வேத சொரூபிணி, உபநிடதத்தையும் தாங்கி அவள் வழிகாட்டுகிறாள். அப்ப அவள் அதில் உறைபவள் தானே. அடுத்தவர் என்ன சொல்கிறார்னு பார்ப்போமா? அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ அப்படின்னு சொல்றார். சந்திரனில் அவள் உறைகின்றாள் என்பதுதான் இந்த வரியின் அர்த்தம். சந்திரனுக்கு அமுத கிரகண கிரணங்க கிரகணங்களை அமுத கிரணங்களை தந்தவளே அம்பிகைதான். அப்பேற்பட்ட அம்பிகை அதில் வாசம் செய்யாமல் இருப்பாளா? அதுதான் அவளை சொல்லுகிற போது சந்திரனை போன்ற வதனத்தை உடையவள் என்கிறோம். சந்திரனில் உறைகின்றாள் அம்பாள், அதிலும் உறைகின்றாள் என்பதை மீண்டும் ஒரு முறை நமக்கு ஞாபகப்படுத்துகிறார் அபிராமி பட்டர். ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள், உலகாளும் ஞானாட்சி வடிவானவள், கருவாகி உருவாகி நம்மை காப்பவள், காலமெல்லாம் நமக்கு துணையானவள், ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள், உலகாளும் ஞானாட்சி வடிவானவள். அடுத்த வரியில பாருங்க, கஞ்சமோ எந்த நெஞ்சகமோ என்கிறார். கஞ்சமோ அப்படின்னா என்ன அர்த்தம்? தாமரை பூ. அதில் தாமரை பூவில் வாசம் செய்யக்கூடியவள் ஆதிசக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்தது எந்த நெஞ்சகமோ. உனக்கு அங்க மட்டும்தான் வாசஸ்தலமா? என் நெஞ்சமும் உனது வாசஸ்தலம் தானே அம்மா. என் நெஞ்சத்தில் வசிப்பவள் அம்பிகை. அப்பப்பா, இவ்வளவு இடத்துல அம்பிகை வாசம் செய்கிறாளா அப்படின்னு நம்ம நினைச்சா அப்படி இல்லை, இன்னும் இருக்கு. சொல்றாரு பாருங்க அடுத்த வரியில, மறைகின்ற வாரதியோ புரணாச்சல மங்கலையே அப்படின்னு நிறைவு செய்கிறார். மறைகின்ற வாரதியோ அப்படின்னா என்ன தெரியுமா? பார்க்கடலிலும் அவள் உரைகின்றாளாம் அந்த அம்பிகை. பார்க்கடல்ல நாராயணன் தானே இருப்பாரு, மகாலட்சுமி தானே இருப்பா, அம்பாளுக்கு அங்க என்ன வேலை அப்படின்னு தானே கேக்குறீங்க. எப்படின்னா நாராயணனுக்கு அவள் சகோதரி தானே, அப்ப சகோதரியான அப்படின்னால அவளுக்கும் அந்த வீட்டுல உரிமை இருக்கு இல்லையா? இந்த காலத்துல இல்லை, அந்த காலத்திலேயே பெண்களுக்கு பிறந்த வீட்டில் உரிமை உண்டு அப்படிங்கிறத அபிராமி பட்டர் கூட நமக்கு சொல்லி இருக்கிறார் என்பதை நாம் தெளிவா புரிஞ்சுக்கிடணும். பாற்கடலிலும் அவள் வாசம் செய்கிறாளாம். அடுத்து நிறைவு வரியா ஒரு அற்புதமான வார்த்தையை நமக்கு புதுசா இருக்கிற மாதிரி போடு ஒரு வார்த்தையை போடுவாரு. என்ன வார்த்தை? பூரணாச்சல மங்கலையே அப்படிங்கிறார். பூரண மங்கலையேன்னே சொல்லியிருக்கலாம் அவரு. பூரணாச்சல மங்கை மங்கலையே என்கிறார். ஏன்னா அவள் மங்களகரமானவள், அவள் குறைவற்ற வாழ்வை தரக்கூடியவள், நிறைவான செல்வத்தை நமக்கு வழங்கக்கூடியவள், அவள் அசல் மங்கள ரூபத்தை உடையவள், குறைவற்ற நிறைவான தன்மையோடு விளங்குபவள். அவள்தான் அந்த பூரண அசல மங்களமான ரூபத்தை உடைய அம்பிகை. இத்தனை இடங்களிலும் அந்த அம்பிகை உரைகின்றாள் என்று மங்கள ரூபிய ரூபிணியான அம்பிகையின் இருப்பிடத்தை, ஒரு சில இருப்பிடத்தை மட்டும் நமக்கு இங்க சுட்டி காட்டி இருக்கிறார். இதிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கலாம்? ஆலயத்துல இருக்கா அம்பிகை, எம்பெருமானோடு இருக்கிறாள், தாமரையில் இருக்கிறாள், சந்திரனில் இருக்கிறாள், அடியார்கள் உள்ளத்தில் இருக்கிறாள் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிடலாம். இனி குறைவற்ற நிறைவான வாழ்க்கையை தரக்கூடிய மங்கள ரூபிணியான மதியணி சூலினியான அவள் நமக்கு விளங்குகிறாள் அப்படின்னு எங்கும் எல்லா இடத்திலையும் எல்லா இடத்து எல்லா விதத்திலையும் அம்பாள் தான். அவள் தான் சர்வமும் சக்திமயம் ஜெகத் அப்படின்னு அந்த வார்த்தைகளில் விளக்கமாக இந்த பாடல் நமக்கு அமைச்சிருக்காரு. இந்த பாடலை நாம் பாராயணம் செய்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, வீடு வாசல் சகல சௌகரியங்களோடு சகல சம்பத்தோட வாழணும்னு கிராமத்துல சொல்லுவாங்க. என்னப்பா எப்படி இருக்கான்னு கேட்டோம்னா, வீடு வாசல் வயக்காடு சொத்து சுகம்னு நான் சௌக்கியமாக இருக்கேன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அது என்னங்க வீடு, அது என்னங்க வாசல், என்ன எல்லாம் ஒன்றா தானே இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த அவங்க சொல்கிறது வந்து வாய் வார்த்தை மாட் மட்டும் இல்லைங்க. ஒருத்தங்களை வாழ்த்தும் போது சொல்லுவாங்க, நல்ல செல்வம், நல்ல வீடு, நல்ல மக்கள் பேரு, நல்ல தொழில், இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைந்த செல்வங்கள் அப்படின்னு இருக்குது இல்லையா? இந்த மாதிரி அனைத்து நிறைந்த செல்வங்களையும் நமக்கு தரக்கூடியது இந்த பாடல். இந்த பாடலை பாராயணம் பண்ணினா கிராமத்தில் சொல்கிற மாதிரி வீடு வாசலோட தோட்டம் துறவோட எல்லாவித இன்ப நலன்களையும் பெற்று மகிழ்ச்சியாக நம்மால் வாழ முடியும்.
இந்த Abirami anthathi தொகுப்பை நீங்கள் பார்த்து ரசித்ததோடு மட்டும் அல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்து கொண்டு இந்த Abirami anthathi எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறது அதுதான் என்னுடைய விருப்பம். ஏன் ஏன் அப்படின்னா இந்த அபிராமி அந்தாதிங்கிறது ஏதோ பாட்டு மாத்திரம் அல்ல, ஏதோ அந்த பாடலுக்கு பொருள் மாத்திரம் இல்லை. ஒரு வேதத்திலையும் புராணத்திலையும் படித்து தெரிந்து கொள்ள முடியாத விஷயங்களை கூட எளிமையான தமிழில் இனிமையாக விளக்க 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 விளக்கப்பட்டிருக்கிறது இந்த Abirami anthathi. வாழ்வியல் தேவைகளையும் ஆன்ம தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய இந்த பதிவுகளை அனைவரும் பகிர்ந்து கொண்டு உங்களுடைய சொந்தங்களையும் இதெல்லாம் பார்க்க சொல்லுங்க. நாமும் இதை தொடர்ந்து பார்ப்போம். இன்றோடு இருபது பாடல்களை மிக தெளிவாக மிக விளக்கமாக நாம் அறிந்து கொண்டோம் இல்லையா? இதுபோல இனி வரும் காலங்களிலும் மற்ற Abirami anthathi பாடல்களை நாம் தெரிந்து கொள்ள அந்த அபிராமி அம்மை நினைக்க வேண்டும். அந்த அபிராமி அன்னையின் பேரருள் கருணையை வேண்டிக் கொண்டு இருபத்தொன்றாவது பாடலில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதற்கு அந்த அம்பாள் அனுக்கிரகம் புரிவாள் என்ற நம்பிக்கையோடு இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி. திருச்சிற்றம்பலம்.